நம்மக்கிட்ட இந்த திருஷ்டி கழிக்கக்கூடிய, நம்மக்கிட்ட திருஷ்டிகள் அண்டாமல் இருக்கக்கூடிய, நம்மை பாதுகாக்கக்கூடிய அம்சங்கள் நிறைய இருக்குது நம்மளுடைய sindhinganai.com online ஷாப்பில். அதில் முக்கியமாக நான் வந்து ரெகுலராக பயன்படுத்துகிறேன் அப்படின்னு சொன்னால் நிறைய பொருட்கள் இருக்குது. அதை முறைப்படி இதை இதை எந்தெந்த நேரத்துக்கு பயன்படுத்தணும் அப்படிங்கிறத நான் பயன்படுத்துவேன். காலையில் ஸ்நானம் முதல் கொண்ட காலையில் குளிக்கிறேன் அப்படின்னு சொன்னால் அந்த குளியலில் பயன்படுத்தக்கூடிய ஸ்நான பொடியிலேருந்து குளியல் பொடியிலேருந்து நிறைய விஷயங்கள் நான் வந்து கரெக்டாக நான் ஃபாலோ பண்ணிப்பேன். இப்படி ஃபாலோ பண்ணும்போது நம்முடைய துன்பங்கள் நம்மை பெரிதாக பாதிக்காது. அதை எப்படி கடந்து வரலாம் அப்படிங்கிற மனப்பக்குவம் நமக்கு வந்துடும். இது வந்து நம்முடைய sindhinganai.com online ஷாப்பில் இருக்கக்கூடிய திவ்ய பொருட்கள் நிச்சயமாக நமக்கு தரும். அந்த வகையில் நிறைய பேர் வாங்கக்கூடிய ஒரு இரண்டு பொருட்கள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா aragaja மற்றும் வசம்பு. இது ரெண்டுமே மை பக்குவத்தை உங்களுக்கு நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். aragaja மையே, வசம்பு மை ரெண்டுமே உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு நான் கிளிப்பிங் போடுறேன் பாருங்கள். இது ரெண்டுமே பார்க்கறதுக்கு ஒரே மாதிரி இருந்தாலும் இரண்டுமே வேறு வேறு நன்மைகளை நமக்கு தரக்கூடியது கிட்டத்தட்ட. அதே மாதிரி இரண்டும் வேறு வேறு நறுமணங்களை நமக்கு தரக்கூடியது. இரண்டும் வேறு வேறு பல்வேறுபட்ட மூலிகைகளை உள்ளடக்கியது. ஒரு சில மூலிகைகள் ரெண்டுத்துக்குமே வந்து காமனாக இருக்கும், ஒரே மாதிரி இருக்கும், இதுக்கும் அதுக்கும் ஒரே மூலிகைகள் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஒரு சிலது இதுக்கு பிரத்யேகமாக பயன்படுத்தக்கூடிய மூலிகை அப்படின்னு சொன்னால் வசம்பு மைக்கு தனியாக இருக்கும், இந்த aragaja மைக்கு தனியாக சில மூலிகைகள் கலக்கணும் அப்படின்றது இருக்கும். இப்படி இந்த aragaja மையாகட்டும் வசம்பு மையாகட்டும் ரெண்டுமே நம்ம கிட்ட திருஷ்டிகள் அண்டாத அளவுக்கு நம்மை பாதுகாக்கக்கூடியது.